நாற்பத்தொம்போதாவது புத்தக கண்காட்சி இவ்வளோ பேரை பார்க்குறப்ப அதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. மொபைல் பார்த்துட்டே தெருவில் நடப்பவர்களை தாண்டி புத்தகம் பார்த்து கொண்டே நகர்கிற இவ்வளோ பெரிய கூட்டத்தை மக்களை பார்க்கிறதே ரொம்ப உற்சாகமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பெரிய அறிவு திருவிழாவாக இருக்கிறது. இந்த முறை வந்து நிறைய புதிய எழுத்தாளர்களுடைய புத்தகம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கிறது. நிறைய யங் ரைட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. திருச்செந்தாலையுடைய புதிய தொகுப்பு நெருப்பில் வளர்பவைன்னு ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கெளிமதம் சொல்லிட்டு, அப்புறம் வந்து நெருப்பு ஓடுன்னு தேவி லிங்கத்தினுடைய இது இப்படின்னு நிறைய சொல்லலாம். அப்புறம் அமலன் ஸ்டாலினுடைய புத்தர் வாழ்க்கையை பற்றிய புத்தம்னு ஒரு புத்தகம், அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. இதெல்லாம் நான் பரிந்துரைக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் லக்ஷ்மிகர். இப்போது நம்ம சென்னை நாற்பத்தி ஒம்போதாவது புத்தக கண்காட்சியில் இருக்கோம். இப்போ இருக்கிற அரங்கில் வந்து யாவரும் பதிப்பகம். நான் என்னுடைய நான்கு சிறுகதை தொகுப்பு, ஒரு குறுநாவல் தொகுப்பு, இப்போ இல்லை புலிசாரை அப்படிங்கிற குறுநாவல் தொகுப்பு வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வெளியாகியிருக்கு. இது வந்து வாடிவாசலை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்ம தமிழ் இலக்கிய சூழலில் ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்ட ஏற்கனவே நம்ம வந்து கிளாசிக்கான வாடிவாசல், சீசு செல்லப்பா எழுதின வாடிவாசலை படிச்சிருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏன் இந்த புலிசாரை நாவலை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, வாடிக்கு வாடியில் நடக்கக்கூடிய கதைகளை வந்து நம்ம பார்த்துருப்போம். இது வாடியை சுற்றி மக்கள் தங்களுடைய வாழ்நிலைகளை எப்படியாக அமைத்து கொள்கிறார்கள், அதை எப்படி களத்திற்கு கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத மையச்சரடாக வைத்து இந்த நாவல் வந்து எழுதப்பட்டிருக்கு புலிசாரை. அதுவும் இல்லாமல் யாவரும் பதிப்பகம் மூலம் மக்கள் பதிப்பாக வெறும் ஐம்பது ரூபாய்க்கு வந்து புலிசாரை கிடைக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த புத்தக கண்காட்சி வந்து நிறைய இளைஞர்களை வந்து பார்க்க முடியுது.
வாசகர்களாகவும் சரி, எழுத்தாளர்களாகவும் சரி, நிறைய இளைஞர்களை வந்து இந்த புத்தக கண்காட்சியில் பார்க்க முடியுது. இளைஞர்கள் வந்து வாசிப்பை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இளைஞர்கள் கூட்டம் வாசிக்கவும் செய்து எழுதவும் செய்யுது அப்படிங்கிறப்போ இந்த சமூகத்திற்கான ஒரு பெரிய முன்னெடுப்பை இளைஞர்கள் வந்து முன்னெடுத்து செல்றதுக்கு இப்புத்தக கண்காட்சி வந்து அவங்களை மையப்படுத்தி அவங்களை தங்களுடைய சிந்தனைகளை வெளிக்காட்டுவதற்கு ஏற்றுவான ஒரு ஏகுவான இடமாக இந்த புத்தக கண்காட்சி இருக்கும் அப்படிங்கிறதுல பெரிய மகிழ்ச்சியும் ஒரு ஒரு நம்பிக்கையும் அளிக்குது.
சார், உங்க நேம் என்ன?
என்னுடைய நேம் தியாகராஜன், அட்வொகேட்டாக இருக்கேன் நான்.
ஓகே, எங்கிருந்து வரீங்க சார்?
பல்லாவரத்துலேருந்து வரேன் சார்.
ஓகே, உங்க வாசிப்பு அனுபவம் வந்து எந்த ஆண்டுலேருந்து துவங்கியது?
நான் காயிதே மில்லத் காலேஜில் வந்து புக் எக்ஸிபிஷன் போடுறதுலேருந்தே வந்துட்டுருக்கேன். மோராலஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன்.
ஓகே
இது ரெண்டாவது ரவுண்டு. ஏற்கனவே ஒரு நாள் ஒரு முறை வந்துட்டேன். இது இன்னைக்கு ரெண்டாவதாக வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் வரும்போது மனுஷ்யபுத்திரனோட கலெக்ஷன்ஸ் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுகள் வந்து ஜென்ரலாகவே ஃபுல் கலெக்ஷன்ஸ் அவரது எல்லாமே எழுபத்தஞ்சு புக்கு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. மோரலஸ் அதில் ஒரு அறுபத்தஞ்சு புக்கு கிட்ட நான் வச்சுருக்கேன். அப்புறம் நேசமித்திரனோட புக்கு பாலகுமாரன் தான் ஸ்டார்ட் ப பாலகுமாரனோட புக்கிலேருந்து தான் கல்லூரி நாட்களில் ninety one to ninety four A N G M காலேஜில் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டது தான் பாலகுமாரனோட புக்ஸு. அப்புறம் இப்போ இன்றைக்கி வந்தது பார்த்தீங்கன்னா ஏ- வாசக மக்கள் பதிப்பகம்னு போட்டு சீர்வாசகர் வட்டத்திலேருந்து ஓலா ஓனாய் குலட்சணம் போட்டு.
ஆ இந்த ஆண்டு நான் வந்து இந்த வேர்கள்ன்ற ஒரு புத்தகத்த நான் வாங்கிக்கிட்டு போறேன். இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிருஷ்ணருடைய அவதாரங்கள் அத பத்தி மொத்தம் தொண்ணூறு அவதாரங்கள் கிருஷ்ணருக்கு. மொத்தம் அந்த அவதாரங்கள் புத்தகங்கள் வாங்கிக்கிட்டு போறேன். ஸோ எனக்கு வாசிப்புகள் அப்படின்றதுக்கு ஸ்கூல்ல இருந்தே எனக்கு வந்து நெறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் நெறைய இருக்கும். நெறைய புத்தகங்கள் படிப்பேன். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் ஸ்கூல்ல படிக்கும்போது த பாய்சன்ஸ் ட்ரீ அப்படின்ற ஒரு ஒரு ஸ் போயம் இதிலிருந்து தான் எனக்கு வந்து ஒரு இது வந்து ஆரம்பிச்சது. ஸோ என்னென்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கத்துக்கணும். இந்த பாய்சன் ட்ரீங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. ஒரு பைபிள் கதைய வச்சு வச்சிருந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி அது. அது ஒரு கிளை கதைகள்ல வரும். ஒரு நண்பனோட எப்படி ஒருத்தர் வந்து விரோதி ஆகுறாங்க, அவங்கள பத்தி இது இருக்கும். அதுலேருந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து எங்க ஊர்ல இருந்த ஒரு லைப்ரரியில எனக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக்கான புத்தகங்கள்லாம் படிக்கணும் அப்படின்ற மாரி. ஸோ அதான் சின்ன வயசுல என்னன்னே தெரியாத அந்த அறிவியல் ஞானங்கள கத்துக்கணுங்கிற ஒரு இது இருந்து, ராக்கெட் விடுறது எப்படி, அது எப்படி, அந்த மாரி புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. என்னுடைய வயது ஐம்பத்தொரு வயது ஆகுதும்போது அப்போல்லாம் வந்து அப்துல் கலாமை பற்றியெல்லாம் நிறைய புத்தகங்கள் கிடையாது. அப்படிலாம் இருந்துருந்துச்சுனாக்கா நானும் ஒரு சயின்டிஸ்ட் ஆயிருப்பேன், அப்துல் கலாம் புத்தகத்தெலாம் படிச்சிருந்தா.
எஸ்ராவுடைய தொகுப்பு ஒன்று இருக்குது, அதுதான் வாங்கியிருக்கேன் இப்போதைக்கு. முதல் முதல் பர்ச்சேஸ்.
ஓகே
இப்போ ஜெயகாந்தன், பாலகுமாரன் அவங்களுடைய தொகுப்புகள் இதாக இருந்தால் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே, வாசிப்பு அனுபவம் உங்களுக்கு எந்த காலகட்டத்திலிருந்து துவங்கியது?
நான் பதினஞ்சு வயசில் துவங்கி தொடங்கிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எண்பதில் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே ஓகே, இந்த ஆண்டுகள் எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கிட்டு போறீங்க?
நான் இன்னும் இப்போ இந்த பழைய காலத்து புக்கு தான் வாங்குறேன்.
ஓகே
ஜெயகாந்தன் கதைகள், பாலகுமாரன், இப்போ வந்து எஸ்ரா பார்க்குறேன், ஜெயமோகன் கொஞ்சம் பார்க்குறேன்.
வணக்கங்க. என்னுடைய நேம் வந்து வாஸ்து ஒளிமுத்துஜி. நான் வந்து வாஸ்து சயின்ஸ் வேர்ல்டு ரிசர்ச் சென்டரோட ஃபவுண்டர். நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் நிறைய வந்து பார்த்துட்ருக்கேன். இதில் மெடிடேஷன், அஸ்ட்ராலஜி, வாஸ்து மகை புக்கெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதை பற்றி இப்போது லேட்டஸ்ட்டாக உள்ளதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம். ஸ்பிரிச்சுவலில் வந்து மெடிடேஷன் சம்மந்த புக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிட்டுருக்கேன். புக் ஃபேர் வந்து ரொம்ப நல்ல இதுங்க. என்னென்ன தனிப்பட்ட முறையில் வந்து எளிமையான, அதாவது சாதாரண ஆள் கூட வந்து பார்த்து மக்கள்கிட்ட வந்து புக்கு புஸ்தக கடைக்குன்னு போய் அலையாமல் எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சார் உங்கள் நேம் சார்?
Srinivasan sir.
Okay, எங்கேருந்து வரீங்க சார்?
நான் சென்னை வாச அசோக் நகர்.
Okay okay. எந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் ஆரம்பிச்சது?
எனக்கு சின்ன from the very beginning sir, early சின்ன வயசுலேருந்தே எனக்கு படிக்கிற பழக்கம் நான்.
ஓகே ஓகே. இந்த ஆண்டு எந்த புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போகலான்னு வந்துருக்கீங்க?
அது வந்து வாங்கினது பூரா வந்து அஸ்ட்ராலஜி புக்கு, பழைய காலத்து இந்த புக்கு ஒன்று, இந்த துப்பறியும் டிடெக்டிவ் நாவல்ஸ், அந்த இதெல்லாம் ஆன்லைன் பப்ளிகேஷன்ஸ் நிறைய அந்த இதெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம்.
காமெடியோட கலந்த இது அதெல்லாம் தான் வாங்கியிருக்கேன் சார்.
என்னென்ன புத்தகங்கள் வியூவர்ஸுக்கு காட்ட முடியுமா? அது நேம்.
எஸ் சார்.
ம்.
அப்போ இதெல்லாம் பழைய காலத்து புஸ்தகம் சார் உங்களுக்கு.
Okay okay.
Just இது பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் த்ரில்லர்ஸ் உங்களுக்கு, மாயாஜால கதைகள்
இந்த மாதிரி புத்தகங்கள் தான் விரும்பி படிக்கிறீங்களா?
விரும்பி படிக்கும் சார். பேய் கதைகள் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி புக்கு சார் உங்களுக்கு. துப்பறியும் சாம்பு இவங்களோட அலையன்ஸ் பப்ளிகேஷன்ஸு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா துப்பறியும் சாம்பு ஃபுல்லாகவே இந்த இது வாங்கியிருக்கு.
ம். ம். என் ஆத்தர் உங்களுக்கு பிடிச்ச ஆத்தர்?
ஆத்தர் எல்லா ஆத்தரையும் பிடிக்கும் சார் உங்களுக்கு. அதாவது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சுன்னா எல்லாமே பிடிக்கும் உங்களுக்கு, நல்லாவே பிடிக்கும் சார்.
ம். ம். ஓகே ஓகே
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து முட்டுக்காட்டிலேருந்து வரேன். நான்
ஓகே ஓகே. எந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு வாசிப்பு அனுபவம் ஸ்டார்ட் ஆச்சு?
நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வந்துகிட்ருக்கேன் நான்.
Okay okay. இந்த ஆண்டு எந்த மாதிரியான புத்தகங்களை வாங்க வந்திருக்கீங்க?
அப்போ வந்து நம்ம படிக்கிற காலத்தில் சப்ஜெக்டிவ் புக்காக நிறையா வாங்குவேன்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து கொஞ்சம் ஆன்மீக புக் வாங்கினேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கலைகள் சார்ந்த புக்கு.
ம்.
இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தான் வாங்க வந்திருக்கேன்.
Okay okay. குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்க?
அந்த அவங்கக்கிட்டே கேளுங்க நீங்கள்.
ஆ ஓகே. உங்கள் அப்பா என்னென்ன புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்தாரு இந்த வருடம்?
அறிவானது, நல்லா யோசிக்கிறது வாங்கி
ம். ம். நீங்கம்மா?
தமிழ் ஸ்டோரி புக்கு, அதுக்கப்புறம் எது எதெல்லாம் நம்மளுக்கு அறிவு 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 சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் நான் கேட்டு அதை நான் வந்து வாங்கிக்கிட்டேன்.
ம். ம்.
சிவனேஷ், விருதுநகர் மாவட்டம் வத்திராப்பு தாலுக்கா மகாராஜபுரம் கிராமத்துலேருந்து வரேன்.
ம். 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 உங்க வாசிப்பு பழக்கங்கிறது இளம் வயதிலிருந்தே தொடங்குச்சா?
இந்த இந்த மாமா ரெக்கமெண்ட் பண்ணுறது, டீச்சர்ஸ் ப்ளஸ் எல்லோரும் ரெக்கமெண்ட் பண்ணது.
இந்த ஆண்டு வந்து சென்னை புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. எந்த மாதிரியான நூட்கள் எடுத்திருக்கீங்க?
இது வந்து ஏழு தலைமுறைகள், அலெக்சியாலியோட ரூட்ஸுன்ற இதை தழுவி எழுதுனது.
அலெக்ஸ் கேலியது.
இது வந்து நாமக்கல் கவிஞரோட மலைக்கள்ளன், ப்ளஸ் வைரமுத்துவோட எல்லாருக்கும் தெரிஞ்ச களிக்காட்டு இதிகாசம், ப்ளஸ் அது போக வந்தார்கள் வென்றார்கள் மதன் புக்கு, இன்னொன்று தேசாந்திரி எஸ்ஆரோட எஸ்ரா ராமகிருஷ்ணனோட புக்கு.
ம். இதிகாசம்.
இது எங்கள் மாமா ரெக்கமெண்ட் பண்ணது தேசாந்திரி. மற்றதெல்லாம் இதர புக்ஸும் உண்டு.
கலைஞருடைய மறவன் மடல்கள், வரலாற்றை மாற்றிய எழுச்சி உரைகள், கலைஞருடைய ஆறு மாத கலைஞர் தன்மை, மூணு புஸ்தகம் வாங்கியிருக்கேன்.
இந்த புத்தக வாசிப்புங்கிறது உங்களுக்கு யாரால தூண்டப்பட்டுச்சு? எந்த வயதுலேருந்து படிச்சுட்டு இருக்கீங்க?
பதினெட்டு வயசுலேருந்து தான் படிக்க ஆரம்பிச்சேன். பெரியார் புஸ்தகம் நிறையா படிக்கிறதுனால அதுலேருந்து படித்தா நிறையா வந்து பகுத்தறிவு கருத்துக்கள்லேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன் அதுலேருந்து.
மேடம், உங்க நேமு, எங்கிருந்து வரீங்க?
சார், நான் ரோஷினி. நான் வந்து பூந்தமல்லிலேருந்து வரேன்.
உங்க இளமை கால வாசிப்பு வந்து எங்கிருந்து துவங்குச்சு?
என்னுடைய இளமை கால வாசிப்பு வந்து நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கலேருந்து எனக்கு தோணுச்சு. எங்கள் மேம் தான் ஃபஸ்ட்டு எனக்கு நீங்கள் புக்ஸ் ஹேபிட் அப்பார்ட் ஃப்ரம் நம்ம நார்மலாக படிக்கிறத விட நீங்கள் நிறைய புக்ஸ் படிங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தோணுனது அப்போத்துலேருந்து புக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான்.
ஓகே, இந்த ஆண்டு என்ன புத்தகங்கள் வாங்கிட்டு போறீங்க?
சார், இந்த ஆண்டு வந்து நான் மகாபாரத புக் வாங்கிட்டு போகிறேன். இந்த எத்திக்ஸ் பற்றி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்லேயே தெரிஞ்சவங்க, ஸோ மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இப்போ அவ்வளோவா யாரும் புக்ஸ் படிக்கிறது இல்லை இந்த மாதிரி, அதனால் படிக்கிறேன்.
வணக்கம். இப்போது நீங்கள் நாற்பத்தி ஒம்போதாவது புத்தக கண்காட்சிக்கு வரலாற்று சிறப்பு மிக்க நாற்பத்தி ஒம்பது புக் புத்தக கண்காட்சியில் வந்திருக்கீங்க. அதில் நாங்கள் வந்து பிரைம் ஸ்டால் எஃப் ஃபோர்டீன் மதி நிலையம் என்ற கம்பெனிலேருந்து பேசுகிறோம். மிகப்பட்ட நல்ல நல்ல உள்ளங்கள் தமிழ் புத்தகங்களை தேடி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய பதி மதி நிலையத்தில் நல்ல சிறந்த புத்தகங்கள் நிறைய இருக்குது. நிறைய மக்கள் ஆர்வமாக வாங்குறாங்க. ஒரு நாட்டினுடைய கடமை வந்து நல்லபடியாக வரணும்னா கிட்டத்தட்ட புத்தகங்கள் மட்டும்தான். அந்த புத்தகங்கள் மூலியமாக இளம் சிறார்களையும் பெரியவங்களையும் மனப்பக்குவப்படுத்தி ஒரு நாடு நல்லபடியாக வளம் பெற புத்தகங்கள் ரொம்ப முக்கியம். அந்த அறிவு பசியை நல்லபடியாக இங்கே சென்னையில் சீர்மிகு சென்னையில் கடந்த நாற்பத்தொம்போது வருடங்களாக சிறப்பு மிக்க பண்ணிட்டு இருக்கோம். அது உலகம் சார்ந்த இந்த புத்தக கண்காட்சி சென்னை புத்தக கண்காட்சி உலக அரங்கில் ரொம்ப பிரசித்தி பெற்றது.
நான் வந்து டி நகர்லேருந்து வரேங்க. என் பேர் ஞானரத்னம். நான் வந்து பாண்டி பஜாரில் ஜோதிடர் வச்சுருக்கேன். ஜோதிட சாலை குரு பிரம்மா ஜோதிட நிலையம் வச்சுருக்கேங்க.
ஓகே, வாசிப்பு அனுபவம் வந்து உங்களுக்கு எந்த காலகட்டத்துல துவங்குச்சு?
அதை நான் சின்ன வயசுலேருந்தே சொல்லலாம். ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஒரு லைப்ரரி பக்கத்துலேயே இருக்கிறனால அப்போத்துலேருந்தே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு அடிக்ட் மாதிரி ஆகும்பொழுது அதுவும் குறிப்பாக இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நூல்கள் ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அதில் சீரோ புக்ஸு அது மாதிரியான கைரேகை எல்லாம் அப்படியே ஆரம்பிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளே ஜோதிடரே ஆகிட்டோம். அதில் டாக்டரேட்டையும் முடிச்சிட்டேன் நான்.
பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து இந்த வருஷா வருஷம் அப்பாவும் இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ அப்பா இல்லை, அவர் சித்தா டாக்டர். அவரும் இந்த புத்தக நிலையத்தில் கூட நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜோதிடர்கள் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய அனுபவங்கள் சம்மந்தப்பட்டது. நேத்தி கூட வந்தேன், நேத்தியும் நிறைய புக் வாங்கிட்டு போனேன். இன்றைக்கி அகைன் வந்திருக்கேன்.
இந்த ஆண்டு மா வெங்கடேசனுடைய புத்தகங்கள், ஏன்னா அதுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும்பொழுது ஒரு எழுத்தாளருடைய உரிமை சுதந்திரம் என்பது பறிக்கப்படுகிறது அப்படின்ற சூழலில் அதை நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும், அவங்கள நம்ம தான் உத்வேகம் கொடுக்கணும் அப்படின்ற வகையில் மா வெங்கடேசனுடைய புத்தகங்களை நான் வந்து பரிந்துரை செய்கிறேன்.